Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரம் அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம், என்ன மாதிரியான ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். முதல்ல என்ன பரிகாரங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வரக்கூடிய மார்ச் மாதம் 13ஆம் தேதி ஒரு அதிபயங்கரமான நாளாக வருது. அன்று தமிழ் மாதம் வந்து குரோதி ஆண்டுடைய 11வது மாதமான மாசியுடைய 29ஆம் நாள். கிழமை வந்து வியாழக்கிழமை. ஆக்சுவலி இந்த வியாழக்கிழமை இந்த ஆண்டின் மிக முக்கியமான ஒரு வியாழக்கிழமை என்று சொல்லலாம். இந்த ஆண்டில் நிறைய முக்கியமான வியாழக்கிழமை வரும். அதில் ஒன் ஆஃப் the ஒரு வியாழக்கிழமை மார்ச் 13ஆம் தேதி அன்னைக்கு வரக்கூடிய வியாழக்கிழமையை சொல்லலாம். ஏன்னா இந்த வியாழக்கிழமை பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி, மாசி மாத பௌர்ணமி சக்தி வாய்ந்த பௌர்ணமி என்று சொல்லப்படுது. இந்த பௌர்ணமி அன்னைக்கு ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். அதை செய்யறதுனால நம்ம தலையெழுத்து மாறும். அந்த பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடி மாசி பௌர்ணமியுடைய சிறப்பை கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன். மாசி பௌர்ணமியுடைய சிறப்பை வந்து முதல்ல இந்த வீடியோவில் தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி வானில் வளர்பிறை சந்திரன் வரக்கூடிய நாள் தான் பௌர்ணமி. பௌர்ணமி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு மாதத்தில் வருவது ஒவ்வொரு சிறப்பை கொண்டு இருக்கும். அதுபோல் மக நட்சத்திரத்தில் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப சிறப்பு. ஆக்சுவலி மக நட்சத்திரம் எல்லா மாதத்தில் வந்தாலும் மாசி மாதத்தில் வரக்கூடிய மக நட்சத்திரம் மிகவும் மகத்துவம் வாய்ந்தது. மாசியில் மக நட்சத்திரத்தில் பௌர்ணமி தினம் வரும். அதனால தான் இந்த மாசியில் வரக்கூடிய பௌர்ணமி தினமும் சிறப்புகள் வாய்ந்தது என்று சொல்லப்படுது. ஸோ மாசி மக பௌர்ணமி தினத்துடைய சிறப்புகள் பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன். முதல்ல சிறப்புகள் தெரிஞ்சுக்குங்க, அதுக்கப்புறம் இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரத்தை பார்க்கலாம். மக நட்சத்திரத்துக்கு அதிபதி நவ கிரகங்களில் நிழல் கிரகங்கள் ஒன்றாக இருக்கக்கூடிய கேது பகவான் ஆவார். இவர் ஞானத்தையும் மோட்சத்தையும் அதிகம் அருள்பவர் என்று சொல்லலாம். ஆக்சுவலி கேது பகவான் ஞானத்தை அளிப்பதோடு மிக பெறக்கூடிய செல்வத்தை அள்ளித்தரக்கூடிய வல்லமை உள்ளவரும். இவர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பல புண்ணிய அம்சங்களை கொண்டிருக்கிறாரு. இப்பேற்பட்ட இவருக்கு உகந்த இந்த திதியானது மாசி மாதத்தில் கேதுவின் நட்சத்திரமான மக நட்சத்திரத்தில் சந்திரன் வருவார். அந்த தினம்தான் மாசியில் பௌர்ணமி. இது வந்து பூரண சந்திரன் அமையக்கூடிய நாளுங்கிறதுனால இந்த பௌர்ணமி மாசியில் ரொம்ப விசேஷமான நாளாக கருதப்படுது. ஆக்சுவலி இந்த மாசி மக பௌர்ணமி அன்னைக்கு கோவில்களில், அதுவும் பர்டிகுலராக சிவன், விஷ்ணு, முருகன் ஆலயங்களில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள், யாகங்கள், உற்சவங்கள் நடைபெறும். ஸோ இந்த தினத்தில் மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி தினங்களில் விரதம் மேற்கொள்வதை போன்று மாசி மாத பௌர்ணமி தினத்துலேயும் விரதம் மேற்கொள்ளணும். அப்படி இருந்து நம்ம பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிறப்பான பலன் இந்த விரதம் மூலிமா பெற முடியும். மாசி மாத பௌர்ணமியில் இன்னும் விசேஷமான சத்யநாராயண பூஜை செய்கிறது இதெல்லாம் ரொம்ப விசேஷம். அப்புறம் மாலை நேரத்தில் சூரிய அஸ்தமனத்திற்கு பின்னர் அம்மன் கோவில்களில் வழிபாடு செய்கிறது கூட அதிக நன்மைகளை பெற்றுத்தரும். ஸோ அதிக நன்மைகள் பெறுவதற்கு கண்டிப்பாக மாசி பௌர்ணமியை மிஸ் பண்ணாமல் எல்லா வழிபாடையுமே செய்யணும். அப்புறம் மாசி மாத பௌர்ணமியில் இன்னும் சொல்லப்போனால் திருவண்ணாமலை கிரிவலம் செல்லக்கூடிய இது வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சதுன்னா அதை மேற்கொள்ளுங்க. ஏன்னா அந்த சமயம் வண்டுகள் மொத்தமாக பறக்கக்கூடிய காட்சியை பார்க்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்பட்டால் அது உங்களுடைய பல மனித பிறவிகளுடைய கர்மாக்கள் அந்த நொடி பொழுதே தொலைந்ததாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு நீங்கள் முதல்ல திருவண்ணாமலை கிரிவலம் போகணும். அப்புறம் போனீங்கன்னா இப்பிறவிக்கு பிறகு இனி பிறவா நிலை கூட உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நீங்கள் கல்வித்துறை, தகவல் தொழில்நுட்பத்துறை, வழக்கறிஞர் தொழில் இதெல்லாம் ஈடுபடுறவங்க மாசி பௌர்ணமியில் கிரிவலம் வழிபட்டிங்கன்னா அதிக பலன்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் பெற முடியும். எல்லாத்துக்கும் மேலே கணவனை பிரிந்து வாழ்பவர்கள், கணவருடைய அன்புக்கு இயங்கக்கூடிய மனைவிகள்லாம் மாசி பௌர்ணமி அன்னைக்கு திருவண்ணாமலையில் கிரிவலம் சென்று வழிபட்டிங்கன்னா கணவனுடைய அன்பை பெற்று இணைப்பிரியாமல் வாழக்கூடிய அமைப்பு உண்டாகும். அதிகளவு கடன் வாங்கி அதை திருப்பி செலுத்த முடியாமல் திணறுபவங்க கூட மாசி பௌர்ணமியில் கிரிவலம் சென்று சிவனை வழிபாடு செய்தீங்கன்னா கடன் பிரச்சனைகள் சுலபத்தில் தீரும். ஆக மொத்தம் மாசி பௌர்ணமியில் இந்த மாதிரி சிறப்பு வழிபாடுகள் செய்கிறது ரொம்ப விசேஷம். ஒரு பக்கம் இந்த மாதிரி வழிபாடு செய்யக்கூடியது சிறப்புனா, இன்னொரு பக்கம் இந்த நாளில் ஒரு பரிகாரமானது செய்யணும். ஆக்சுவலி கடன் தீர இந்த பரிகாரம் மாசியில் செய்யணும். இந்த பரிகாரம் செய்கிறது உங்களுக்கு இப்போ தெளிவாக ஷேர் பண்ணுறேன். தெளிவாக பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த தினம் நிறைந்த பௌர்ணமியாக வருது. ஆக்சுவலி மாசி மகம் முழுசாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவப்பு கிரகணம் வேற நடக்க போகுது. அதனால் இந்த பௌர்ணமி அதிசக்தி வாய்ந்த பௌர்ணமி நாளாக சொல்லப்படுது. அறிவியல் ரீதியாகவும் இந்த நாள் முக்கியமான நாள் என்று சொல்லப்படுது. ஸோ நிலவு வழக்கத்தை விட பூமிக்கு அருகில் வருவதாகவும் நிலவில் வெளிச்ச வழக்கத்தை விட பிரகாசமாக பூமியில் பரவு என்பது அறிவியல் ரீதியாக இந்த நாளில் சொல்லப்பட்ட உண்மைகள். ஆக மொத்தத்தில் இந்த பிரபஞ்சத்தில் நில ஒளியுடைய பேராற்றல் இந்த நாளில் நிறைந்து காணப்படும். ஸோ இந்த நாளில் நாம் வைக்கக்கூடிய வேண்டுதல் அனைத்தும் சீக்கிரம் பலிக்கும். அந்த வகையில் உங்கள் கஷ்டங்கள் தீர இந்த நாள் அன்னைக்கு இரவு செய்ய வேண்டிய எளிமையான ஆன்மீக சார்ந்த ஒரு பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ தெரிந்து கொள்ள போகிறோம். ஸோ பௌர்ணமி என்று செய்ய வேண்டிய இந்த பரிகாரத்தை மறக்காமல் தெரிஞ்சு பண்ணுங்க. ஆக்சுவலி எவ்வளவு நல்ல காரியம் செய்தாலும் சரி, பசியோடு இருக்கக்கூடிய ஒரு ஜீவனுக்கு பசியார உணவு போடக்கூடிய அன்னதானம் என்பது எதற்குமே ஈடு இணை இல்லாதது. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு இந்த தினத்தில் உங்கள் கைகளால் வாயில்லா ஜீவன்களுக்கு, பசியோடு இருப்பவர்களுக்கு முடிந்த உணவை தானம் செய்ய வேண்டும். காக்கை குருவிகளுக்கு நெல் தானிய வகைகளை வாங்கி இரையாக மாலை நேரத்தில் இந்த நாளில் போடணும். இந்த நாளில் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய விஷயமே இதுதான். ஏனென்றால் பறவைகள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாலை நேரத்தில் இரையை தேடி வந்து எடுத்துக்கொண்டு தன்னுடைய கூட்டிற்கு செல்லும். அப்போது நீங்கள் போடக்கூடிய இரை அதற்கு பசியை ஆற்றும். அந்த பறவையுடைய வாழ்த்து உங்களுடைய குடும்பத்திற்கு கிடைக்கும். இதனால் கோடான கோடி புண்ணியத்தை சேர்க்கும். அதனால் மாலை நேரத்தில் நீங்கள் கண்டிப்பாக வந்து நான் சொன்னது போல் பறவைகளுக்கு தானம் பண்ணுங்க. அதாவது பறவைகளுக்கு வந்து நெல் தானிய வகைகளை வாங்கி நீங்கள் இரையாக மாலை நேரத்தில் போடுங்க. இதை வந்து மதியமோ நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம். மதியமோ மாலை நேரமோ வீதிகளில் யாசகம் கேட்கக்கூடிய 2 பேருக்கு வயிறார ஏதாவது ஒரு உணவு வாங்கி தானம் கொடுக்கணும். ஒரு பக்கம் பறவைகளுக்கு கொடுக்கணும், இன்னொரு பக்கம் இந்த மாதிரி யாசகர் வருவாங்கள்ல அவங்களுக்கு இந்த நாளில் வாங்கி கொடுக்கணும். அதுலேயும் இந்த நாளில் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய இட்லி, தயிர் சாதம், வெண்பொங்கல் இப்படிப்பட்ட பொருட்களை நீங்கள் வாங்கி தானம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது என்று சொல்லப்படுது. இன்னும் கண்ணுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய ஈ எறும்புகள் எல்லாம் இரவில் இறை தேட வரும். குறிப்பாக நம்ம வீட்டு வாசல் இருக்குல்ல, நிலைவாசல், அந்த வாசல் படியில் இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரியாத ஈ எறும்புகளுக்கு நாம் தானம் செய்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால் இந்த பௌர்ணமி அன்னைக்கு இரவு தூங்க செல்வதற்கு முன்பாக உங்கள் வீட்டு நிலைவாசலில் ரெண்டு பக்கமும் ஒரு சின்ன துண்டு வெள்ளைக்கட்டிகள் அல்லது நாட்டு சர்க்கரை இல்லைன்னா சர்க்கரை ஏதாவது ஒரு பொருளை வந்து இது மூணில் ஏதாவது ஒன்று அந்த இடத்துல தூவி விடுங்க. ஒன்று பறவைகளுக்கு நான் தானம் சொல்கிறத சொல்லியிருக்கேன், அதாவது நெல் தானியங்களை வைக்கணும்னு. இன்னொன்று யாசகர்களுக்கு சொல்லியிருக்கேன், இப்போ ஈ எறும்புகளுக்கு சொல்லியிருக்கேன். இதை எல்லாமே கரெக்டாக இந்த நாளில் வந்து செய்திடுங்க. அப்புறம் குடும்ப தலைவிகள் ஒரு சின்ன துண்டு வெல்லத்தை வந்து வைத்து கொண்டு உங்கள் குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க.
உங்கள் குடும்பத்தை தொடரக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் இன்றோடு ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்று இந்த பரிகாரத்தை நீங்கள் நம்பிக்கையோட இந்த நாளில் வந்து செய்யுங்க. கண்டிப்பாக இந்த பரிகாரம் உங்களுக்கு பயங்கரமாக பலிக்கும். ஸோ இந்த நாளில் நான் சொன்ன இந்த விஷயங்களை எல்லாமே நீங்கள் செய்யும்போது உங்களுடைய லைஃப்பில் கடன் தீர ஆரம்பிக்கும். கடன் மட்டும் இல்லை, பெரிய பெரிய ப்ராப்ளங்கள்லாம் இருந்தால் அந்த ப்ராப்ளங்களும் வந்து தீர ஆரம்பிக்கும். ஸோ நம்பிக்கையோடு செய்து பயன்பெறுங்க. இந்த தாள்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் மாசி மாத பௌர்ணமியுடைய சிறப்பு, இந்த மாசி மாத பௌர்ணமியில் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ தெரிஞ்சு இதெல்லாமே பண்ணி பயன்பெறட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.